ஐயோ சீக்கிரம் வாங்கடா, டைம் ஆயிடுச்சு.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
திண்டுக்கல் ரீட்டா வந்துட்டா, சீக்கிரம் வாங்கடா. இந்த குமாரம் சேகரம் எங்க ஓடுறானுங்க? கக்கா போயிட்டு கழுவமா ஓடுறானுங்களா? இந்த சீக்கிரட்டை நானே கண்டுபிடிக்கிறேன். ஆ, பாட்டு சவுண்டு கேக்குது. ரெக்கார்ட் டான்ஸ் திண்டுக்கல் ரீட்டா வந்துட்டா போல இருக்கு. நானும் போய் பார்க்கறேன். Wow, what a beautiful girl. ஐயோ திண்டுக்கல் ரீட்டா, உன்னை மறக்க முடியலையே. என்னடா இது, இந்த குமார் நேத்து ரெக்கார்ட் டான்ஸ் பார்க்க வந்தானே, அப்போத்துல இருந்தே திண்டுக்கல் ரீட்டா திண்டுக்கல் ரீட்டான்னு புலம்பிட்டுங்கிறானே. திண்டுக்கல் ரீட்டா உன்னை மறக்க முடியலேடி. ஒருவேளை திண்டுக்கல் ரீட்டாவை லவ் பண்றானோ? குமாரே, உன்னையும் ரீட்டாவையும் சேர்த்து வைக்க வேண்டியது என் கடமைடா, என் கடமை. அடுத்த முகூர்த்தத்திலேயே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
என்ன குமாரே, காலையிலேயே தேங்காய் பருப்பியா? சாப்பிடு சாப்பிடு, கொடுத்து வச்சவன்.
அடே, நானே என் பொண்டாட்டி செஞ்சு கொடுத்த கொழுக்கட்டைய கடிச்சு தின்ன முடியாம தின்னுட்டு இருக்கேன். பேசாம போயிடு.
இதுக்கே இவ்வளோ டென்ஷனா வரிய? எங்க வீட்டுல இட்லி போட்டாலே கொழுக்கட்டை மாதிரி தான் இருக்கும். அதையே நாங்க 2 நாள் சாம்பார்ல ஊற விட்டு தான் சாப்பிடுவோம். யார நானும் குத்தம் சொல்ல? அப்பவே என் ஆத்தா சொல்லிச்சு, வடக்க தலை வச்சு படுக்காதடா, வழிச்சிக்கின்னு போயிடும்னு. கேட்டேனா? அது சரி, நம்ம அடிக்கிற டூப்ளிகேட் சரக்குக்கே வடக்க தெரியுதா கிழக்க தெரியுதா? சீயக்காய் போட்டா தலைமுடி கொட்டுதுன்னு ஷாம்பு வாங்கி போட்டேன். ஷாம்பு போட்டா அதை விட அதிகமா கொட்டுது. ஏ குமாரே, நீ என்னடா ஷாம்பு யூஸ் பண்ற? தலைக்கு ஷாம்பு போட்டு குளிச்சாதான்டா பிரச்சனை. அதனால தான் நான் குளிக்கிறதே இல்லை. இந்த குமார்கிட்ட ஒரு 1000 ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்கின்னு வாடான்னு அனுப்புனா இன்னைக்கெல்லாம் வாங்கின்னு வருவான். சே, சாப்பாடு சமைக்காம எப்படி உருண்டு நிற்கிறா பார். மழை வேற வரா மாதிரி இருக்கே. ஒருவேளை காசை எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருப்பானோ? எதையாவது ஒரு சாக்கு சொல்லுவான். சரி, நாளைக்கு வந்தா பேசிக்கலாம்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.